வணக்கம். பெரியகுளத்தில் மாவட்ட அளவிலான டேக்வாண்டா போட்டி தனியார் அரசு பள்ளி மாணவர்களுக்கிடையே நடைபெற்றது. இந்த போட்டியில் அதிக புள்ளிகளை பெற்று தனியார் பள்ளி மாணவர்கள் முதலிடமும், அரசு பள்ளி மாணவர்கள் இரண்டாம் இடத்தையும் பிடித்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே லட்சுமிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் தனியார் டிகே கிளப் சார்பாக ஐந்தாம் ஆண்டு டேக்வாண்டா போட்டி நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் இருந்தும் 10க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள், தனியார் கிளப் மாணவர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றனர். இதில் ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் கேட்டகரியில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றனர். மேலும் போட்டியின் இறுதியில் ஓவரால் அதிக புள்ளிகள் பெற்ற பள்ளிகளை தேர்வு செய்யப்பட்டு முதல் மூன்று இடம் பிடித்த பள்ளிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் லட்சுமிபுரத்தில் உள்ள ரேணுகா வித்யாலயா தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் அதிக புள்ளிகள் பெற்று முதலிடத்தை பிடித்தனர். அவர்களுக்கு கோப்பையும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடத்தில் அல்லிநகரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு கோப்பை வழங்கப்பட்டது. மூன்றாம் இடத்தில் தேனி தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கோப்பை வழங்கப்பட்டது. நான்காம் இடத்தில் தேனி டிகே டேக்வாண்டா இன்டர் கிளப் மாணவர்கள் வெற்றி பெற்றனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் தனியார் கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் செய்திருந்தனர். வணக்கம்.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.